என் ஓட்டை சீமானுக்கு தான் நொட்டுவேன், வேற யாருக்குமே நொட்ட மாட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு திரியிற 2K kids தற்குறி கூமுட்டைகள் நிறைய பேரை நீங்களும் அனுதினமும் சந்திச்சிருப்பீங்க.
இப்ப அம்மா கிட்ட அதெல்லாம் வாங்க காசு இல்லடி தங்கம், இருக்கிறத வச்சு படிக்கணும்.
சரி.
பெரியார் நகர் வாட்டர் டேங்க் ஒண்ணு.
இனி விடியல் பயணம்தாம்மா. பெண்கள் இனி அரசு பேருந்துல இலவசமா பயணம் செய்யலாம்.
இனிமே டிக்கெட் செலவு இல்லைங்க, டிக்கெட் காசு இப்ப என் குழந்தைக்கு டேபிள் ஆச்சு. முதல்வர் ஸ்டாலின் அண்ணாவோட விடியல் பயண திட்டத்தால நான் மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு சராசரியா 50 லட்சம் பெண்கள் பயனடைறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஏன்னா எங்க அண்ணன் சீமாரு தான் நல்லவர் வல்லவர், மற்றவங்கெல்லாம் நாட்டை வளர்த்துறேன் வளர்த்துறேன்னு சும்மா சொல்லுவாங்களே தவிர ஒன்றுத்தையும் மாட்டாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் சீமானுக்கு மட்டும் ஓட்டை போட்டீங்கன்னா அவர் ஒரே புடுங்கி தள்ளிடுவாரு. எங்க அண்ணன் மட்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா புடுங்கி தள்ளுறத ஒரு வேலையாவே செய்வாரு. காஷ்மீரை புடுங்கிட்டு வந்து அப்படியே கன்னியாகுமரியில் நட்டுருவாரு, துபாயை புடுங்கிட்டு வந்து தூத்துக்குடி பக்கத்தில் நட்டுருவாரு. அவ்வளவுதான், தினமும் புடுங்கிறதையும் நட்டுறதையும் வேலையாவே செய்வாரு அப்படின்னு பெணாத்திக்கிட்டு திரியிற 2K கிட்ஸுகள் நம்ம ஊர்ல ஏகப்பட்டதுங்க தெரியுது. சரி, அவங்க ஓட்டு அவங்க உரிமை. 2K கிட்ஸுகள் யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க தான் முடிவு பண்ணோம், அதில் நாம தலையிட முடியாது. ஆனால் சீமானுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது? சீமானுக்கு போடுற ஓட்டுங்கிறது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற வேட்டு அப்படிங்கிறத எடுத்து சொல்ற உரிமை நமக்கு இருக்குதுல்ல, சொல்லுவோம். இந்த 2K kids தற்கூரி முண்டங்களுக்கு சீமானோட பித்தலாட்டங்களை புரியிற மாதிரி விளக்குறதுக்கு முன்னாடி அந்த முண்டங்கள்லாம் எந்த மாதிரியான மெச்சூரிட்டியோட இருக்குது, அதுகளுடைய அரசியல் அறிவெல்லாம் எந்த லெவல்ல இருக்குது அப்படிங்கிறதுக்கு சாம்பிளா ஒரே ஒரு வீடியோ காட்டுறேன், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
பண்ணி பார்த்தா தானே தெரியும். இது வரைக்கும் நம்ம ரெண்டு கட்சிகளை பார்த்துட்டோம். திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், ரெண்டு கட்சிகளை நம்ம பார்த்துட்டோம். நம்ம பார்க்காத கட்சிகளுக்கு ஏன் நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாது? இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த அவங்க சரியா சொன்னாலும் அதை தப்பாவும் மாற்ற முடியும், அதை ரொம்ப சரியாவும் மாற்ற முடியும். நம்ம seeman சாரா இருக்கட்டும், இல்ல நம்ம இறந்து போன நம்ம விஜயகாந்த் சாராவே இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நல்ல மனுஷங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கவே இல்லை. கொடுத்து பார்த்தா தான் தெரியும். ஒரு சின்ன ட்ரோலை வச்சு அவங்கள விமர்சிக்கிறத தவிர நம்ம வேற என்ன பண்ணிட்டோம்? ஏன் அவங்களுக்கான மாற்றம் கொடுக்க கூடாது?
சரி, ஒருவேளை நீங்க எதிர்பார்த்ததை விட அந்த மாற்றம் வந்து ரொம்ப மோசமான மாற்றமாக ஒருவேளை இருந்தால் அதை நீங்க எப்படி தீர்மானிப்பீங்க?
எத்தனையோ மோசமான ஆட்சிகளை நம்ம பார்த்துட்டோமே. சோ இந்த ஆட்சியும் மோசமா இருந்தா பரவாயில்ல, பார்க்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கு மேல வேற மோசமானதை பாக்குறதுக்கு இன்னும் இல்லைன்றீங்களா?
அநேகமா இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸுகள்ல கிட்டத்தட்ட ஒரு 60-70% 2K கிட்ஸுகள் இந்த அம்மா மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த அம்மா மாதிரி தான் அரசியல் புரிதலோடு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்க எல்லாமே நாசமா போச்சு. குறிப்பா இந்த 50-60 வருஷ திராவிட ஆட்சியில இந்த நாடே கெட்டு குட்டிச்சவராய் போச்சு. இதை விட ஒரு ஒர்ஸ்டான ஆட்சி உலகத்திலேயே இருக்க முடியாது. இந்த திராவிட கட்சிகளை விட மோசமா உலகத்திலேயே வேற யாரும் ஆட்சி நடத்த முடியாது. அப்படிதான் நம்ம ஊர்ல பெரும்பாலான 2K கிட்ஸுகள் நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன், நம்பிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா seeman மாதிரி எச்சைகள்லாம் தொடர்ச்சியா அப்படிதான் இவங்க கிட்ட சொல்றாங்க, அது மட்டும் இல்லாம பல வகையில இந்த மாதிரியான கருத்துக்களை தான் 2K கிட்ஸுகள் மத்தியில விதைக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு திங்கிங்கை தான் தொடர்ச்சியா உருவாக்குறாங்க. ஆனா ஒரு வகையில இதுவே திராவிட கட்சிகளுடைய ஆட்சி முறைக்கு கிடைச்ச வெற்றி தான். ஏன்னா இந்த அம்மா தனக்கு சோத்துக்கு இல்லைன்னு பேசல, தன்னை ஜாதி ரீதியா ஒடுக்குறாங்கன்னு பேசல, தான் ஒரு பெண்ணுங்கிறதுனால தன்னை படிக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, 15 வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி பேசல. நான் கீழ் ஜாதிங்கிறதுனால எங்க ஊர்ல எனக்கு தண்ணியை சொம்புல தர மாட்டேங்கிறாங்க, கையை ஒட்ட சொல்லி ஊத்துறாங்க, பொது கிணத்துல எங்களால தண்ணி எடுக்க முடியல, பொது பைப்புல மற்ற மேல் சாதிக்காரங்களுக்கு ஈக்குவலா நின்று எங்களால தண்ணி பிடிக்க முடியல அப்படின்லாம் இந்த அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணல. நான் நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா ஒரு பெண்ணுங்கிறதுனால என்ன மேற்கொண்டு எங்க வீட்டில் படிக்க அனுமதிக்கல, வெளியிலையும் பெண்கள் படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் இல்லை, அதனால என் வாழ்க்கை நாசமா போச்சு, எனக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நான் வேற லெவலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு இந்த அம்மா கதறலை. அதுக்கு பதிலாக ஏசி ரூம்ல பல பேர்த்துக்கு மத்தியில அரசியல் அதிகாரத்தையே எதிர்த்து கேள்வி கேட்குது. அந்த வகையில இது திராவிட கட்சிகளோட வெற்றி தான். ஏன்னா இந்தியாவில் பல மாநிலங்கள்ல இன்னும் இது நடக்கவே இல்லை. சந்தேகம்னா உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் பக்கமெல்லாம் போய் பாருங்க, அங்கெல்லாம் பெண்கள் இன்னும் 5ஆம் வகுப்புக்கு மேல படிக்கிறதெல்லாம் ஒரு சவாலான விஷயமா தான் இருக்குது. இன்னும் பெண்கள் தலையை அந்த சேலையால மூடிட்டு தான் வெளியில வரணுங்கிற நிலைமை தான் அங்கெல்லாம் இருக்குது. அந்த சேலையை தலையை மூடாம வெளியே வர்றதெல்லாம் அங்க இன்னும் பெரிய சவாலாக தான் இருக்குது. ஆனா நம்ம ஊர்ல அதெல்லாம் இல்லாம ஸ்டைலா கெத்தா உட்காந்து அதிகாரத்தையே நம்ம பெண்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல, இது திராவிட கட்சிகளோட வெற்றி தான். இதுக்கு இது நடக்கிறதுக்காக பணிபுரிந்த அத்தனை அரசியல்வாதிகளையும் அதிகாரிகளையும் வாழ்த்தி விட்டு மேட்ருக்குள்ள போவான். ஆக்சுவலா இந்த 2K கிட்ஸ்கள்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இவங்க முப்பாட்டன் முப்பாட்டிகள்லாம் எப்படி வாழ்ந்ததா இவங்கெல்லாம் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு 1940-50கள் எல்லாம், அதாவது இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் இவங்களோட முப்பாட்டன் முப்பாட்டிகள்லாம் ரொம்ப ரொம்ப செழிப்பா வாழ்ந்ததா இவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய பங்களா, அதுல இவங்க முப்பாட்டன் முப்பாட்டி 2 பேர் இருக்கிறாங்க. அந்த பங்களாவை சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளீட்டா அந்த பங்களா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூலால கட்டுப்படுத்தப்பட்டிருக்குது. அதுல ஒரு ரூம்ல இவங்க முப்பாட்டினும் இன்னொரு ரூம்ல இவங்க முப்பாட்டியும் படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. காலையில ஒரு 10-11 மணி வாக்குல தான் எந்திரிக்கிறாங்க. அப்படியே எந்திரிச்சா அப்படியே ரூம்ல மிதமான குளிர் நிலவுது. அதுக்கு ஏத்த சூட்ல ஒரு ரோபோ ஒண்ணு இவங்க முப்பாட்டிக்கு காஃபி கொண்டாந்து கொடுக்குது. அந்த காஃபியை குடிச்சிட்டு நேரா பாத்ரூமுக்குள்ள போனா அங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டூல் வந்து அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை ஹீட்டாகவும் இல்லாமல் கூலாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி அளவான கூலிங்கோட தண்ணி ரெடியாக இருக்குது. அதில் இவங்க முப்பாட்டி ஒரு குளியலை போடுறாங்க. குளியலை போட்டுட்டு நேராக வந்து வார்ட்ரோப்பை திறந்தா ஒரு 2000 ட்ரெஸ்ஸு ரெடியாக இருக்குது. அதில் அன்னைக்கு கிளைமேட்டுக்கு இந்த இவங்க முப்பாட்டியோட கலருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை AI டூலே செலக்ட் பண்ணி கொடுக்குது. இந்த அம்மா அதை எடுத்து போட்டுக்குது. போட்டுக்கிட்டு வெளியில வந்தா அதே சமயத்தில் அந்த பக்கம் ரூம்ல இருந்து முப்பாட்டுன்னு வெளியில வர்றாரு. அவர் நீட்டா டக்கின் பண்ணியிருக்கிறாரு, ஷூ போட்டிருக்கிறாரு, மேலே ஒரு கோட்டு போட்டிருக்கிறாரு. ஹாய் டார்லிங்னு முப்பாட்டியை கூப்பிடுறாரு. நான் ஒரு பஞ்சாயத்து விஷயமா போயிட்டு வந்துடுறேன், 1 hour தான் வந்துடுறேன். மத்தியான சாப்பாட்டுக்கு மட்டன் பிரியாணியும் சிக்கன் சுக்காவையும் பண்ண சொல்லி அலெக்சா கிட்ட சொல்லியிருக்கேன், அது சமைச்சிடும். நீ போய் ரீல்ஸ் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடு. சரி, நான் பஞ்சாயத்துக்கு போகிறதுக்கு எந்த காரை எடுத்துகிட்டு போகட்டும், ஃபெராரியவா, பென்சியா, பிஎம்டபிள்யூவா, எதை எடுத்துகிட்டு போகட்டும் டார்லிங் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு முப்பாட்டி சொல்லுது, நீங்கள் ஃபெராரியே எடுத்துகிட்டு போங்க, இந்த கிளைமேட்டுக்கு அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதை ரெக்கமெண்ட் பண்ணுது. அப்புறமா மத்தியானம் 1 மணி வாக்கில் முப்பாட்டன் பஞ்சாயத்தை முடிச்சுட்டு ஃபெராரியில் வந்து இறங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அலெக்சா ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த மட்டன் பிரியாணியும் சிக்கன் சுக்காவையும் ஒரு புடி பிடிச்சிட்டு அவ்வளோ பெரிய பங்களாவில், சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணப்பட்ட அவ்வளோ பெரிய பங்களாவில் ஏதோ ஒரு ரூமை ரேண்டமாக செலக்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாங்க, தாழ்பால் போட்டுக்கிறாங்க. இதோட இந்த சீன் முடியுது. இப்படிதான் நம்ம முப்பாட்டினுங்கெல்லாம் வாழ்ந்ததா இன்னைக்கு இருக்கிற 2K கிட்ஸுகள்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. நாமளும் இன்னைக்கும் அப்படிதான் வாழ்ந்திருக்கணும். ஆனா இந்த திராவிட கட்சிகள் அதை கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிருச்சு அப்படின்னு தான் இந்த 2K கிட்ஸுகள்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. இந்த திராவிட கட்சிகள் தான் நம்ம கிட்ட இருந்த பென்ஸ், BMW, Ferrari கார்களை எல்லாம் புடுங்கிக்கிட்டு நம்ம எல்லாத்துக்கிட்டையும் பைக்கை கொடுத்துருச்சு. நம்மளோட சென்ட்ரலைஸ்டு ஏசி பண்ணப்பட்ட பங்களாவையெல்லாம் நம்ம கிட்ட இருந்து புடுங்கிட்டு சும்மா சாதாரண காரை வீட்டை, காங்கிரீட் வீட்டை நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் இவனுங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா பிராக்டிக்கலான உண்மை என்ன, நம்ம முப்பாட்டுங்கெல்லாம் 3 வேளை சோத்தை முழுசா பார்த்ததே கிடையாது. சோள சோத்துக்கு கடிச்சுக்கிறதுக்கு அன்னைக்குன்னு பார்த்து வெங்காயம் கிடைச்சதுன்னு வைங்க, அவ்வளவுதான். அன்னைக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் தீபாவளி பொங்கல் மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான நாள் மாதிரி. அதுவும் சோள சோத்துக்கு கடிச்சுக்கிறதுக்கு இந்த புளிச்சக்கீரை துவையெல்லாம் கிடைச்சதுன்னு வைங்க, அவ்வளவுதான். அன்னைக்கு தீபாவளி தான் அவங்களுக்கு. ஏன்னா சாதாரண நாட்கள்ல அதெல்லாம் கிடைக்காது. சோள சோறு, தண்ணி, உப்பு கரைச்சி குடிச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இது நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, அன்னைக்கு தேதிக்கு உலகம் முழுக்கவே கிட்டத்தட்ட இதுதான் நிலைமை. மனுஷனுடைய ஆயிரம் ஆயிரம் வருஷ கனவு, ஆயிரம் ஆயிரம் வருஷ ஆசை, ஆயிரம் ஆயிரம் வருஷ ஏக்கமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? BMW கார்லையும் பென்ஸ் கார்லையும் போறதா, இல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்றதா, இல்ல நிலாவுக்கு ராக்கெட்ல போறதா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. மனிதனுடைய ஆயிரம் ஆயிரம் வருஷ ஏக்கம் என்னன்னா, 3 வேளை சோத்தை முழுசா சாப்பிட்றணும், அடுத்த வேளை சோறு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஏக்கம் இல்லாம அடுத்த வேளை சோறு கன்ஃபார்மா கிடைக்குங்கிற நம்பிக்கையோட ஒரு நாளை கடந்துடணும். இதுதான் மனித வரலாறு முழுக்க மனுஷனுக்கு ஏக்கமா இருந்திருக்குது. மனித வரலாறு முழுக்கவே இதுதான் நடந்திருக்குது. நம்ம ஊர் மட்டும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. நாமளும் அந்த நிலைமையிலிருந்து தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஆளுங்க காலையில இட்லிக்கு வெறும் தேங்காய் சட்னி மட்டும்தான் இருக்குதுன்னா எவ்வளவு டென்ஷன் ஆகுறானுங்க. வெறும் தேங்காய் சட்னியை வச்சுக்கிட்டு எப்படி இட்லியை திங்கிறது? சாம்பார் இல்லையா, தக்காளி சட்னி இல்லையா, கொத்தமல்லி சட்னி இல்லையா, அந்த சட்னி இல்லையா, இந்த சட்னி இல்லையான்னு எத்தனை கேள்வி கேட்கிறானுங்க. இவ்வளவு சாய்ஸ் நமக்கு தேவைப்படுது. இந்த அளவுக்கு நாம வளர்ந்துருக்கிறோம். இந்த அளவுக்கு வசதி வாய்ப்புகளோட நாம இன்னைக்கு தான் இருக்கிறோம். ஸோ திராவிட கட்சிகள் நம்ம கிட்ட இருந்து எதையும் எடுத்துக்கல, நம்ம கிட்ட இருந்து எதையும் புடுங்கிக்கல.
நமக்கு கிடைக்க வேண்டிய எதையும் அவங்க தடுக்கலை. அதுக்கு பதிலாக அவங்க நமக்கு நிறையா கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இன்னைக்கு இட்லிக்கு 3 சட்னி கேட்குது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வீடியோவில் பேசின இந்த அம்மா சைக்கிள் கேப்பில் ஒரு விஷயத்தை சொருவிச்சு கவனிச்சிங்களா? அதாவது seeman சார் எவ்வளவு நல்லவர்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் அப்படின்னு நேக்கா ஒரு விஷயத்தை உள்ள சொருவி விட்டுச்சே, கவனிச்சிங்களா? ஏம்மா seeman நல்லவர்னு தற்குறிகளான நீங்க நம்புறீங்க சரி, நாங்களும் seeman சார் ரொம்ப நல்லவர்னு நம்புறதா உங்க கூட எங்களையெல்லாம் ஏன் சேர்த்துக்கிற? நாங்க என்ன உன்ன மாதிரி தற்குறியா? சீமானோட பித்தலாட்டங்கள் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. சீமான உன்னை மாதிரியே ரொம்ப நல்லவர்னு நம்பி பக்கத்துல உக்காடுறதுக்கு இடம் கொடுத்துட்டு ஒரு அம்மா 15 வருஷமா கோர்ட்டு போலீஸு கேஸுன்னு தெரியுதே, அதையெல்லாம் நீ பார்க்குறியா இல்லையா? அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் எப்படி seeman சார் ரொம்ப நல்லவர்னு ஊர் உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு உருட்டுற? அது இல்லாம சீமான ரொம்ப நல்லவர், மனிதருள் மாணிக்கம்னு இந்த 2K கிட்ஸுகள்லாம் என்ன கணக்கில் நம்புறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா சீமானுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு கவுன்சிலர் ஆகிறதுக்கு கூட வக்கு கிடையாது. ஆனா பெரிய வீடு, ஏசி பங்களா, பெரிய காரு, ஒரு 10-15 பாதுகாவலர்கள்னு வேற லெவல்ல seeman வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி வருது? seeman ஏதாவது பிசினஸ் பண்றாரா? இல்ல seeman ஏதாவது வேலைக்கு போறாரா? இல்ல சீமானுக்கு ஏதாவது பரம்பரை சொத்து இருக்குதா? இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? ஏன் எந்த கூமுட்ட தம்பி இதை பத்தியெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறான்? ஒரு கவுன்சிலர் புதுசா கார் வாங்கிட்டா 1000 கேள்வி கேட்கறீங்கல்ல, ஊழல் பண்ணி தானே நீ கார் வாங்கிட்ட அப்படின்னு கவுன்சிலரை அட்டாக் பண்றீங்கல்ல. சீமானுக்கு இன்னும் கவுன்சிலர் ஆகிறதுக்கே வக்க கிடையாது. இந்த சொத்து பத்தெல்லாம் எங்கிருந்து வந்தது? ஒரு கவுன்சிலர் கார் வாங்கினா அதுக்கு பேர் ஊழல்னா seeman பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் என்ன? seeman இன்னும் அரசியல் அதிகாரத்தையே பிடிக்கல, அதுக்குள்ள இவ்வளவு சொத்து பத்துக்களை சேர்த்துட்டாரு, சில பல கார்களை வாங்கிட்டாரு, ஒரு 10-15 பாதுகாவலர்களை வச்சிருக்கிறாரு. இதுவே அரசியல் அதிகாரத்தை பிடிச்சா என்ன ஆகுறது? இன்னும் என்னென்னலாம் பண்ணுவாரு? கூமிட்ட தம்பி தங்கச்சிகள்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சீமானுக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் ஒரே வித்தியாசம் தான். seeman இன்னும் அரசியல் அதிகாரத்தை பிடிக்கல, மற்றவங்க எல்லாம் ஆல்ரெடி அதிகாரத்தை பிடிச்சிருக்கிறாங்க, இப்பயும் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனாலதான் உங்களுக்கு அவங்களையெல்லாம் பார்த்தா முள்ளமாரிகள் மாதிரி தெரியுது, சீமாரை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுது. சீமார் கையில் அதிகாரத்தை கொடுத்தாதான் தெரியும் இவரு அவங்க எல்லாத்த விட எவ்வளவு பெரிய முள்ள மாதிரின்னு. எப்பயுமே அரசியலை பொறுத்த வரைக்கும் யார் கையில் அதிகாரத்தை கொடுக்கணுங்கிறத விட யார் கையில் அதிகாரத்தை கொடுக்க கூடாதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். seeman மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான சர்வாதிகாரி கையில் அதிகாரம் கிடைச்சதுன்னா அவ்வளவுதான், 1000 வருஷம் நம்மளையெல்லாம் பின்னாடி இழுத்திட்டு போயிடுவாரு. நம்ம முப்பாட்டுகளுக்காவது சோள சோறு கிடைச்சது, நமக்கு அதுவும் கிடைக்காத. இதுக்கப்புறமும் நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறமும் நாங்கெல்லாம் சீமானுக்கு தான் ஓட்டை போட்டு நொட்டுவோம் அப்படின்னு 2K கிட்ஸுகள்லாம் முறுக்கிட்டு நின்னீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக உங்க நொன்னனுக்கே நீங்கள் நொட்டுங்க. அவர் போட போகிற ஆட்டு பண்ணையில் போய் தாராளமாக புழுக்கல்லுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.